இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil cinema உலகத்தில் நிறைய வசூல் அடித்த டாப் டென் Tamil திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் டாப் டென்னில் பத்தாவது இடத்துல இருக்கிற அந்த திரைப்படம் எந்திரன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படம் உலக ரீதியில் இருநூற்றி தொண்ணூறு தசம் ஒன்பது ரூபாய் கோடி வந்து வசூல் அடிச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த வாரிசு திரைப்படம் வந்து உலக ரீதியில் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு தசம் எட்டு கோடியை வசூல் செஞ்சு ஒன்பதாவது இடத்தை அடைஞ்சிருக்கு. கபால் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இது இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு தசம் இரண்டு ரூபாய் கோடியை வசூல் அடித்து எட்டாவது இடத்துல இருக்கு. ஏழாவது இடத்துல இருக்கிறது எங்களோட தளபதி நடித்த பிகில் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு அட்லி இயக்கத்தில் வெளிவந்த அந்த திரைப்படம் உலக ரீதியில் முந்நூறு தசம் எட்டு கோடி வந்து வசூல் அடிச்சிருக்கு. ஆறாவது இடத்துல இருக்கிறது பொன்னியின் செல்வன் பாகம் இரண்டானது வந்து உலக ரீதியில் முன்னூற்றி நாற்பத்தி மூணு தசம் ஐந்து கோடி ரூபாய் வசூல் அடிச்சிருக்கு. ஐந்தாவது இடத்துல இருக்கிற அந்த திரைப்படம் விக்ரம் திரைப்படமானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. உலக ரீதியில் நானூற்றி இருபத்தி மூன்று தசம் எட்டு ரூபாய் கோடியை வந்து வசூல் அடிச்சிருக்கு. நான்காவது இடத்துல இருக்கிறது பொன்னியின் செல்வன் திரைப்படம். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஐந்து கோடி ரூபாயை வசூல் அடிச்சிருக்கு. மூன்றாவது இடத்துல இருக்கிற அந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர். தலைவர் நடிப்பில் வெளிவந்த அந்த திரைப்படம் உலக ரீதியில் அறுநூற்றி ஏழு தசம் மூன்று ரூபாய் கோடியை வசூல் அடிச்சிருக்கு. இரண்டாவது இடத்துல இருக்கிற அந்த திரைப்படம் அவர் தளபதி நடிச்ச லியோ திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. அது உலக ரீதியில் அறுநூற்றி பதினஞ்சு தசம் ஐந்து ரூபாய் கோடியை வந்து வசூல் செஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி டாப் டென்னில் முதலாவதாக இருக்கிற அந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த டூ பாயிண்ட் ஓ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த அந்த திரைப்படம் உலக ரீதியில் அறுநூற்றி அறுபது தசம் மூன்று ரூபாய் கோடிகளை வந்து வசூல் செஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இன்னும் இந்த பட்டியல் இடம் பிடிக்கிறதுக்காக நிறைய திரைப்படங்கள் வரத்துக்காக காத்துட்ருக்கு.